நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் போண்டா. வெஜிடபிள் போண்டாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? ஒரு சின்னதாக உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சைஸில் நறுக்கி வச்சுருக்கோம். கேரட் அதே மாதிரிக்கு சின்னதாக ஒரு கேரட் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம். கோஸ் கொஞ்சம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். இது அளவு இல்லை, நம்ம வேணுங்கிறத எடுத்து நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு மூணு பீன்ஸ் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிள்ளை, அரிசி மாவு ஒரு கப்பு, இந்த கப்பால் ரெண்டு கப்பு கடலை மாவு, காரப்பொடி அரை டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை சமையல் சோடாப்பு. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொரித்து எடுக்க சமையல் எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போது நம்ம கடல மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறோம். அடுத்தது அரிசி மாவு சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். காரப்பொடி சேர்க்குறோம். சமையல் சோடா ஒரு சிட்டிகை சேர்க்குறோம். கலந்து விட்டுக்கிட்டு தண்ணி விட்டு நம்ம பிசைவோம். இப்போது நம்ம இதோடைய கோஸ் சேர்க்குறோம். பீன்ஸ், உருளைக்கிழங்கு சேர்க்குறோம். கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நம்ம இந்த பதத்துக்கு மாவு பிசைக்கிறோம். இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். அடுப்பில் எண் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு எடுக்க வேண்டியது தான். எண்ணெய் காஞ்சிடுது, நாம் போண்டா போட வேண்டியது. இந்த மாதிரி போட்டுற வேண்டியதுதான். நம்ம போண்டா எவ்வளோ நல்லா வந்துருக்கு பாருங்க. நம்ம வெஜிடபிள் போண்டா எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு ஒரு சட்னியோடு நம்ம சாப்பிட்டோம்னா இந்த மழைக்கும் சூப்பராக இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.